Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். இன்னைக்கு நம்ம வந்து மீதமான ஒரு கப் சாதம் வச்சு எப்படி ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதுல வந்து 3 பெரிய வெங்காயம் வந்து நீள நீளமா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம இதுல போட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமா சால்ட் சேர்த்துக்கலாம். சால்ட் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் எல்லாமே வந்து தனித்தனி லேயரா வரணும். நம்ம உப்பு சேர்க்கும் போது இந்த வெங்காயத்துல இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே நமக்கு வந்து வரும். அதனால நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். வெங்காயம் எல்லாமே வந்து நமக்கு தனித்தனியா வந்துருச்சு பாருங்க. இதை வந்து நம்ம ஒரு 5 நிமிஷம் அப்படியே எடுத்து வச்சிடலாம். மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இதுல வந்து நான் 4 பிரெட் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம சின்ன சின்னதா பிச்சு இதுல போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம இப்ப அரைச்சிட்டு வந்துடலாம். நான் பிரெட் எல்லாத்தையுமே வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வந்து நம்ம வேற ஒரு பாத்திரத்துல வந்து மாத்தி வச்சுக்கலாம். நம்ம பிரெட் பொடி பண்ண அதே ஜாரை வந்து எடுத்துக்கலாம். இதுல வந்து 1 கப் அளவுக்கு சாதம் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இதுல போட்டுக்கலாம். இது கூடவே வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட ஊத்திக்கலாம். இப்போ இந்த ரெண்டையும் வந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இதை நான் வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்க, நான் தயிர் மட்டும் தான் இதில் சேர்த்திருக்கேன், தண்ணி எதுவும் சேர்க்கல. நல்லா வந்து நைஸா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நம்ம வெங்காயம் வந்து உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த பவுல் எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்ல உப்புல வந்து ஊறிடுச்சு பாருங்க. தண்ணி வந்து நல்லா விட்டுடுச்சு வெங்காயத்துல இருந்து. இந்த வெங்காயத்துல வந்து நம்ம மிக்சியில அரைச்சி வச்சிருந்த இந்த சாதமும் ரைஸும் சேர்த்து அரைச்சோம்ல, அதை வந்து இந்த பவுல்ல போட்டுக்கலாம். சாதம் போட்ட பிறகு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன். இதை நம்ம இது கூட போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃபிளேக்ஸ் எடுத்திருக்கேன். இதை நம்ம இது கூட போட்டுக்கலாம். நான் காரத்துக்கு வேண்டி இதுல சில்லி ஃபிளேக்ஸ் மட்டும் தான் சேர்த்திருக்கேன். நீங்க பச்சை மிளகா வேணா இதுல சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுடலாம். நம்ம பொடி பண்ணி வச்சிருந்த பிரெட் கிராம்ஸையும் இது கூட போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து உப்பு போட்டிருக்கோம், அதனால கொஞ்சமா சேர்த்துக்கலாம். இதுல 1 கப் அளவுக்கு மல்லி இலை வந்து சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். இப்ப இது எல்லாத்தையும் நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்ப நம்ம வந்து கையில வந்து கொஞ்சமா ஆயில் தடவிட்டு இதுல இருந்து கொஞ்சமா எடுத்துக்கலாம். எடுத்துட்டு சின்னதா ஒரு பால் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம்.
பாத்தீங்கன்னா நான் வந்து இந்த சைஸ்ல வந்து ரெடி பண்ணியிருக்கேன். நம்ம இதே மாதிரியே எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து எல்லாத்தையுமே வந்து இப்போ பால் மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேன். வெங்காயத்துல சால்ட் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து தனித்தனி லேயரா வரணும். அப்பதான் நமக்கு வந்து இந்த மாதிரி உருண்டை பிடிக்கும் போது ரொம்ப ஈஸியா வரும். இல்லைன்னா வந்து வெங்காயம் வந்து நல்லா ஒன்னோட ஒன்று ஒட்டி இருக்கும், கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால வந்து மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா தனித்தனி லேயரா எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம இப்போ ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஒரு பேன்ல வந்து எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்ததை ஒன்னொன்னா எடுத்து ஆயிலில் போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடான பிறகு நம்ம வந்து மீடியமான ஃப்ளேம்ல வச்சு இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம பிரெட் எல்லாம் சேர்த்துருக்கோம், அதனால வந்து சீக்கிரமா கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். அதனால மீடியமான ஃப்ளேம்ல வச்சு இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இன்னொரு சைடு வந்து திருப்பி போட்டுக்கலாம். இது வந்து எல்லா சைடுமே நல்லா ஃப்ரை ஆகி நமக்கு கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே வந்து நான் திருப்பி போட்டுட்டேன். இது இன்னொரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். எல்லா சைடுமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே வந்து ஆயில இருந்து எடுத்துட்டேன். நம்மளோட ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம மீதி இருக்குது இதே மாதிரி ஆயில போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப் மீதமான சாதம் வச்சு எப்படி ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கறத பார்த்தோம். இது வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.